எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி பால் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு, 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் சுகர், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். பாயில் பண்ணி வச்சுருக்கிற தண்ணியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போது ஒரு 5 மினிட்டு அப்படியே மூடி வைக்கிறேன். இப்போது 5 மினிட் ஆயிடுச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டை பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்தாயிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு தேங்காய் பால், கொஞ்சம் லைட்டாக இருக்கிற பால், 1/2 கப்பு சாதாரண பால், நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த மாவை ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பண்ணி வச்சுருந்ததை நம்ம எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிக்கிறேன் நம்ம பால்ஸை. நான் இங்கே 1/2 கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சுகர் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1/2 கப்பு திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அப்படியே ஒரு 10 மினிட்டு நம்ம அப்படியே கூல் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.